நேர்மையான விறகு வெட்டி. முன்னொரு காலத்துல ராமுங்கிற ஏழை விறகு வெட்டி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாராம். தினமும் தன்னோட கோடாரி எடுத்துட்டு விறகு வெட்ட காட்டுக்கு போவாராம். அப்படி ஒரு நாள் ஆற்றுக்கு பக்கத்துல விறகு வெட்டிட்டு இருக்கும் பொழுது அவரோட கோடாரி கையை தவறி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சாம். அவரோட ஒரே கோடாலி தண்ணியில விழுந்ததுனால என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவும் சோகத்துல இருந்தாராம். அப்போ தண்ணிக்குள்ள இருந்து ஒரு தேவதை அவர் முன்னாடி தோன்றி, கவலைப்படாத, நான் உனக்கு திரும்ப கொண்டு வரேன்னு சொன்னாங்களாம். இதுதான் உன்னுடைய கோடாலியான்னு கேட்டு ஒரு தங்க கோடாலிய அவர் முன்னாடி காமிச்சாங்களாம்.
இது என்னுடையது கிடையாதுன்னு அந்த விறகு வெட்டி சொன்னாராம்.
மறுபடியும் இது உன்னுடைய கோடாலியான்னு கேட்டு ஒரு வெள்ளியில செய்யப்பட்ட கோடாலியை காமிச்சாங்களாம். இதுவும் என்னோடது இல்லைன்னு அந்த விறகு வெட்டி சொன்னாராம். கடைசியா ஒரு பழைய கோடாலியை காமிச்சு இதுதான் உன்னுடைய கோடாலியான்னு கேட்டாங்களாம். அதுக்கு விறகு வெட்டி இதுதான் என்னுடைய கோடாலின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு தேவதைக்கு நன்றி சொன்னாராம். தேவதை அவருடைய நேர்மையை பாராட்டி அவருக்கு தங்கம் கோடாலி மற்றும் வெள்ளி கோடாலியை பரிசா தந்தாங்களாம். அந்த மூன்று கோடாரியும் எடுத்துட்டு விறகு வெட்டி தன்னோட கிராமத்துக்கு போனாராம். நடந்ததை எல்லார்கிட்டையும் சொல்லி தேவதை கொடுத்த பரிசையும் யோசிச்சு ரொம்பவும் சந்தோஷமும் பட்டாராம். இந்த கதையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, நேர்மைதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம்.
Follow for more videos.